இதெல்லாம் தாண்டி இந்த நூல், நான் எழுதின மற்ற நூல்களுக்கு தாண்டி இந்த நூல்களுக்கு அதிகமான கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இது எனக்கு ஒரு வகையில ரொம்ப மகிழ்ச்சி தருது. சிவராஜ பிள்ளை
கருவேல மரங்களா வளர்ந்து கிடக்கக்கூடிய ஆட்டம் ஆங்காரம் பிடிச்சிருக்கக்கூடிய மனிதர்களுடைய மதத்தை அடக்கணும்னா இவர்களுக்கு இன்னும் நம்ம பட்டினி மேல பட்டினி, பஞ்சத்து மேல பஞ்சத்தை கொடுக்கணும், மழையை பெய்ய வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மேகங்கள் எல்லாம் மாநாடு போடு. இதை எப்படி இந்த கதை சொல்றாரு அப்படின்னா, அப்பா சொல்லுவாரு முருகன் கிட்ட கதை சொல்லுகின்ற பொழுது நொண்டி மேகம்னு. அது என்னம்மா, அது என்னப்பா நொண்டி மேகம் அப்படின்னா, அந்த நொண்டி மேகத்துக்கு இந்த மழை மேகங்கள் மாநாடு போட்ட கதையை சொல்லிட்டு போவாங்க. ஏன்னா இந்த சரி எல்லாரும் மழையே பெய்யாம இருக்குது, மழையே பெய்யாம இருக்கக்கூடிய நேரத்துல இந்த பொய்யான மேகம் நொண்டி மேகம் வந்து அங்கங்கே தூறல் தூவிட்டு போயிடும். நாங்கெல்லாம் மாநாடு போட்டு தீர்மானம் பண்ணும் பொழுது நீ மட்டும் தீர்மானத்தை மீறிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைமை மேகம் என்ன பண்ண, நொண்டி மேகத்தை பொய்யான மேகத்தை பார்த்து சொல்லும். அப்ப பொய்யான மேகம் சொல்லு, இல்ல நீங்க நான் தீர்மானத்தை சரியா கடைபிடிச்சிருக்கிறேன். எப்படி அப்படின்னா, நான் வந்து சேமிச்சு வச்சிருப்பாங்க இல்லையா, சேமிச்சு வச்சிருக்கக்கூடிய அது எல்லாம் தீர்ந்து போச்சுன்னா அவங்க பட்டினியா கிடப்பாங்க. ஏன்னா நான் அங்கங்க தூவி விட்டுட்டு வந்துட்டேன்னா அவங்களால அந்த விவசாயம் செய்ய முடியாது, அவர்களை பழிவாங்க விதத்தில் நான் சரியா செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேகங்க கூட்டத்துக்கிடையே இந்த சமூகம் சார்ந்த சாடல், மனிதன் சாதிகளால ஒருத்தருக்கு ஒருத்தர் கொலை பண்ணிட்டு கிடக்குறான், இயற்கையை பாதுகாக்க மாட்டேங்கிறான், மரங்களை வெட்டுறா, கருவேல மரங்களா காடுகள் முறிந்து நிறைந்திருக்கின்றது, இப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையிலே இயற்கையை பாதுகாப்பது குறித்தான செய்தியையும் அந்த இடத்துல சுட்டி செல்லக்கூடிய பான்மையை நம்ம பார்க்கிறோம்.
சிவராஜ பிள்ளை மேல என்னதான் வந்து ஒரு ஆரிய சாயல், ஆரிய சாயம் பூசப்பட்டாலும் இவர் பண்ண ஒரு பணி வர்ணாசிரம கொள்கையை வந்து ஆதரிச்சு அந்த காலகட்டத்துல ஒரு பத்திரிகையில யார் எழுதுறா அப்படின்னா சுப்பிரமணிய ஐயர் அப்படிங்கிறவரு இந்தியன் சோசியல் ஐடல் அப்படின்ற ஒரு இதழில் வர்ணாசிரமத்துக்கு ஆதரவா வந்து ஒரு கட்டுரை வெளியிடுறார். அதை உடனே எதிர்த்து, ஸோ நீங்க நம்ப மாட்டீங்க, இந்தியன் சோசியல் ஐடல் ரிவ்யூன்ற பேர்ல இருநூறு பக்கத்துக்கு ஒரு மறுப்பு எழுதினாரு கே என் சிவராஜ பிள்ளை. வர்ணாசிரம கொள்கை வந்து எந்த அளவுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது, இது நமக்கு ஏன் ஒத்து வராது, அவரோட கருத்துல என்னென்ன விஷமம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மறுத்து எழுதினார். ஆனா அந்த இருநூறு பக்கத்துல ஒரு பக்கம் கூட நமக்கு கிடைக்கல. ஆஹ் அது போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மனோன்மணியம் நூலுடைய இரண்டாம் பதிப்பு, இன்னைக்கு அதுல இருக்க ஒரே ஒரு பாடல் தான் நம்ம எடுத்து தமிழ் தாய் வாழ்த்தா நம்ம பாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த நூலுடைய இரண்டாம் பதிப்பு கொண்டு வரதுக்கு மிக முக்கியமான ஆளா இருந்தவர் கே என் சிவராஜ பிள்ளை. வந்து நூறு வருஷத்தை எட்ட போகுது, நூற்றாண்டு விழா மலர் வந்து வெளியிடணும். அப்போ சிவராஜ பிள்ளை பத்தி ஒரு சிறப்பு இதழ் வெளியிடுறாங்க. அதுலதான் இவ்வளவு செய்தி இருக்கு. ஏன்னா இவரோட நண்பர்கள் கிட்டயோ இவருடைய குடும்பத்தினர்கிட்டயோ இவங்க இது யார்கிட்டலாம் பழகினாலும் அந்த அறிஞர்கள் கிட்டயோ இவரை பத்தின குறிப்புகள் தரவுகளா கூட கிடைக்கல. ஸோ அந்த இதழ் எழுதுறதுக்கு அதிக மெனக்கெட்டு எழுதுறாங்க. அதுல இருக்க ஒவ்வொரு தரவும் தான் இப்ப சிவராஜ பிள்ளை இவர் தான் அப்படின்றதுக்கான முக்கியமான காரணமா அமையுது. அந்த வகையில சிவராஜ பிள்ளை எழுதின அகஸ்தியர் அப்படிங்கிற புத்தகத்துக்கு கிட்டத்தட்ட நூற்றாண்டு கழிச்சு இப்படி ஒரு கூட்டம் நடைபெறுறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த நூலை மொழிபெயர்த்ததுலையும் ரொம்ப நிறைவா இருக்கு. அனைவருக்கும் நன்றி.
புலம் இலக்கிய அமைப்பு இந்த புத்தகத்தை தேர்வு செய்து எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஒருத்தரோட வீட்டுக்குள்ள இப்படியான அரங்கம் ஏற்பாடு இந்த அமைப்பெல்லாம் சாத்தியமான்னு எனக்கு தெரியாது. ஆனா ரொம்ப அற்புதமா இருக்கு இந்த இடம். இந்த மக்கள் எல்லாருமே வந்து ஆஹ் இவ்வளவு ஆர்வத்தோடு இதை ரசிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அனைவருக்கும் நன்றி.
அவருக்கு சில சிரமங்கள் தான். பெரிய தொழில் நிறுவனம் வைத்திருக்கிறார். இந்த இடத்துல வந்து நாம் இலக்கிய கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்தால் ரொம்ப அன்புக்குரியவர், தமிழ் மனிதர். அவர் செய்வார். எல்லோரையும் வரவேற்பதற்குரிய நல்ல ஒரு பண்பு அவருக்கு இருக்கிறது என்று தெரிந்தால் நானும் சந்திரசேகரன் முடிவு செய்தோம். உங்களுக்கு அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சொல்லியிருக்கிறார். நான் சொல்றேன், வட சொற்கிழவி வட எழுத்து ஒலி எழுத்தோடு பிறந்த தமிழ் எழுத்துக்களோடு பிறந்த சொல்லாகுமே. ஆனால் அவர் அதற்கு பல காரணங்களை சொல்லியிருக்கிறார். அதை நான் மறுக்கவில்லை. அவரை அன்போடு இந்த வருகை தந்ததற்காக பாராட்டி, அன்புக்குரிய பெருமக்களே, இப்பொழுது நரவேட்டை பற்றிய ஆசிரியர் ஏற்புரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன தராசா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி பதிவு பண்ணியிருக்கீங்க. பொதுவாக இந்த அகஸ்தியர்ன்ற ஒரு பேரு, அதை என்ன காரணத்துக்காக அவங்க வச்சிருக்காங்களோ எனக்கு தெரியாது. ஆனா குறிப்பறிதல் ஒரு அதிகாரத்துல ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்ப கொள்ளல் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லுகிறார். அப்ப ஒரு அகத்தை பத்தி உணர்ந்திருந்து அவருடைய இயல்பான விஷயம் கிடையாது. ஏன்னா இயல்பாவே மனிதர்கள் ஆறாம் அறிவை பெற்றிருந்தாலும் அவர்கள் புலன்களில் செய்யக்கூடிய புலன்கள் வழியாக செல்லக்கூடிய அறிவுடையவர்கள். அதனாலதான் வள்ளுவர் விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் என்றார். மக்களை போல்வர் கயவர் என்று சொல்கிறார், தேவர்களையும் கயவர் என்று சொல்லுகிறார். அப்ப அகத்தை உணர்ந்த ஒரு தென்புலத்தார், தென்புலத்தார் என்ற ஒரு சொல்லு திருக்குறள்ல மட்டும்தான் வருகின்றது. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் புலம் என்ற ஒரு அதிகாரம் நீங்க வைத்திருக்கீங்க. வடபுலத்திலிருந்து தென்புலத்தில் அகத்தை உணர்ந்தவுடன் கற்றுக்கொள்வதற்காக, இல்லை என்றால் அந்த மறைபொருளை தெரிந்து கொள்வதற்காக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அது இழிவானது அல்ல. ஏன்னா ஊருணி நீர் நின்றே உலகமாம் பேரறிவாளன் திரு. ஒரு அறிவு எந்த நிலத்தில் புலத்திலே பிறந்திருந்தாலும் அதை கொண்டாட வேண்டிய கடமை அறிவுடைய கடமை. அதனால் அப்படிப்பட்ட இயற்கையின் மறைபொருளை உணர்வதற்கு கற்றவரிடம் கற்றுக்கொண்டு கற்றாரும் கற்றார் முன் கற்ற சில சொல்லி தாம் கற்ற மிக்காரில் மிக்க கொளல். அப்படிப்பட்ட அறிவுடையர்கள் அறிவுடையர்களை சந்திக்கும் பொழுது மட்டும்தான் அறியாமையை ஒழிக்க முடியும் என்பது வள்ளுவருடைய கருத்து. அதனால் எந்த புலத்திலிருந்து எங்க வந்தாலும் அது இழிவல்ல, இந்த புலத்திலிருந்து எந்த புலத்துக்கு போனாலும் அது இழிவல்ல. அப்படிப்பட்ட அறிவை பெற்று அறியாமை உள்ள மக்களை மேம்படுத்துவதற்கான ஒரு கொள்கையை அவர்கள் வகுத்திருப்பார்கள். அதனால் எந்த நிலத்திலே பிறந்தாலும் இழிவில்லை என்பது என்னுடைய கருத்து. அது என்ன நோக்கத்துக்காக சொன்னாங்க, அதாவது ஏன் நோக்கத்துக்காக வந்தாங்கன்னு சொல்லிடுங்க.
ஆஹ் இது வந்து ஒரு பத்தின தரவுகள் கிடைக்குது அப்படிங்கிற ஆய்வுல இவங்க ஈடுபடுறாங்க. இவங்க யாருமே அகஸ்தியர் ஒருத்தரோட சொன்ன நற்கருத்துக்களை வந்து எடுத்துக்கிறதுலையும் அவங்க எந்த பிரச்சனை சிக்கலும் அவங்களுக்கு இல்லை. இந்த நூலோட அட்டப்படத்துல கூட பாத்தீங்கன்னா அகஸ்தியரோட பாடல்கள் தான் பின்னணியில இருக்கும். ஆஹ் ஏன் அகஸ்தியரோட பத்தி ஒரு இவ்வளவு விமர்சனம் வைக்கிறார் அப்படின்னா, எந்த சூழல்ல அகஸ்தியர் அப்படிங்கிற ஒரு நபர் ஆஹ் இந்த தமிழ் புலத்துக்கு வந்து இவர் தான் தலைவர், தமிழ் மொழியே இவர் தான் உருவாக்குனார் அப்படிங்கிற ஒரு அவங்க வந்து ஒரு பெரிய விஷயத்த அவங்க வந்து கோரும் பொழுது இவங்க இதை ஏத்துக்க மறுக்கிறாங்க. ஏன்னா இந்த இவரை பத்தின குறிப்புகள் மிக பிற்காலத்துல தான் கிடைக்குது. மிக பிற்கால சங்க இலக்கிய தொகுப்பு நூல்கள்லையும் வந்து பரிபாடலும் கலித்தொகையும் தான் மிக பழமையா மிக பிற்காலத்துல சேர்க்கப்பட்ட நூல்னு சொல்லுவோம். அந்த பரிபாடல்ல தான் இவரை பத்தின குறிப்பு நமக்கு கிடைக்குது. அப்போ கிடைக்கிற குறிப்புகள் எல்லாமே வந்து இவருக்கு எதிரானதாக, இவரை பத்தி ஏன் வந்தாருன்ற மாதிரியான கிளாரிபிகேஷனுக்கு சிவராஜ பிள்ளை போறார். விந்திய மலைத்தொடர் வந்து இந்தியாவுடைய புவியியல் அமைப்புல ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு. விந்திய மலைத்தொடரை தாண்டி தென்னிந்தியாவுக்கு வர்றது வந்து மிக தொடக்க காலகட்டத்துல எல்லாருக்கும் சாத்தியப்படல. இந்தியாவுக்கு படையெடுத்து வந்த மத்திய தரைக்கடல் நாடுகள் இருக்க மன்னர்களும் கூட இந்தியாவை பத்தி இந்தியாவுடைய மேற்கு முகத்துக்கு வரும் பொழுது அவங்க அவங்க வந்து குறிப்பிடுறது எல்லாமே விந்திய மலைக்கு மேற்பட்ட பகுதியை பத்தி மட்டும்தான். அந்த கீழ்ப்பட்ட பகுதியை பத்தி யாருமே பேசல. இந்த தக்கான பீடபூமி, அதுக்கு மேல இருக்க இந்த விந்திய மலைத்தொடர் வந்து மிகப்பெரிய இயற்கை அரணா இருந்திருக்கு. அப்போ அகஸ்தியர் ஒரு மனிதரை, ஏன்னா சப்த ரிஷிகள்ல கூட அகஸ்தியர் ஒருவர் கிடையாது. சமஸ்கிருதத்துல இருக்க வேதங்கள்லாம் இவர் எழுதின சில பேர், இவருடைய இவர் எழுதின சில மந்திரங்கள் வரும். அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு ஏன் வந்து திடீர்னு வந்து இவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை அவங்க கொடுக்க விரும்புறாங்க அப்படின்னா, சிவராஜ பிள்ளை சொல்ற கருத்து, இந்த விந்திய மலைத்தொடர் பகுதியை தாண்டி வந்த முதன்மையான ஆரியர்களுள் அகஸ்தியர் ஒருவராக இருந்திருக்க வேண்டும். ஏன்னா இவர் தான் வந்து அந்த மலைத்தொடர், இவரோட கதைகள் எல்லாமே அந்த விந்திய மலைத்தொடர் தாண்டி வந்ததுக்கான இயற்கை அந்த ஜியாகிரபிக்கல் சூழலை காட்டிட்டே இருக்கு. இந்த பகுதியை தாண்டி வந்த ஒருத்தரை தன்னோட இனத்தின் பிரதிநிதியா அவங்க வந்து மதிக்க விரும்பினாங்க. அதன் அடிப்படையில தான் அகஸ்தியர் ஒருத்தர் வந்திருக்கணும் அப்படிங்கிற சிவராஜ பிள்ளை சொல்றாரு. ஆஹ் இவருக்கு சொல்ல சொல்லப்படுற க கதைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் ஆரம்பிச்சு இந்த தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா அந்த மலையை ஒட்டியே வரும். ஸோ அந்த விந்திய மலைத்தொடர் எப்படி தாண்டி வரான்றதுக்கு இவரோட கிளை கதைகள்ல ரெண்டு கதைகள் வருது. அப்போ இந்த விந்திய மலைத்தொடர்ன்ற ஒரு பெரிய இயற்கை அரணை ஒரு தன்னோட ஆரிய குலத்தை சார்ந்த ஒருத்தர் முத முதல்ல தாண்டி வந்த ஒருத்தருக்கு சிறப்பு செய்யும் விதமாக ஆரியர்கள் வந்து அகஸ்தியருக்கு ஒரு முக்கியத்துவத்தை தராங்க அப்படிங்கிறது சிவராஜ பிள்ளையோட கருத்து. இது ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் அதை அந்த சவுத் இந்தியாலேயே வந்து இவர் வந்து மூணு கேம்ப் கிட்ட அமைக்கிறார். ஒவ்வொரு இடத்துல மாறி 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 வர்றாரு. இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஆரியர்கள் குடியேற்றம் நிகழ்த்தினதுக்கான தொடக்க கால மைய புள்ளிகளா இருந்திருக்கலாம் அப்படின்றது சிவராஜ பிள்ளையோட கருத்தா இருக்கு. அந்த வகையில இவர் ஒரு நபராகவோ ஒரு மனிதராகவோ இருக்கிறதுல எந்த சூழலும் யாருக்குமே வந்து பிரச்சனை இல்லை. ஆனா இவர் ஒரு ரிஷியாகவும் இரண்டாயிரம் வருஷம் வாழ்ந்ததாகவும் தமிழ் சமூகத்துக்கு இவர் தான் நாகரிகம் பயிற்றுவித்ததாகவும் சொல்லும் பொழுது இவங்க வந்து அந்த விஷயத்தை அவங்க மறுக்கிறாங்க.
ஒரு ஏழு மாசம், ஒரு மூணே முக்கால் நாலு வருஷம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். நாலு வருடங்களுக்கு அடுத்து எழுதிய போது இருந்த அந்த மனநிலைக்கு வந்துட்டேன். என்னால ஒரு மாதிரி கண்ட்ரோல்டா உட்கார முடியல. அந்த பொன்னியவும் அல்லது சாவகச்சேரியில் பிறந்த கண்ணனையும் அப்படியெல்லாம் நானே கலக்க முடியாது. அதை மீண்டும் ஞாபகப்படுத்தும் போது மீண்டும் நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த உணர்வுக்கு வந்துட்டேன். ஆஹ் கடந்த வாரம் தான் எனது ரெண்டாவது நாவலுக்கான சௌமா விருது, முதல் விருது தான். அப்படி ஒன்றும் நிறைய விருதெல்லாம் வாங்கல. முதல் முதல் விருது மணப்பாறையில சௌமா விருது ரெண்டாவது நாவலுக்காக கொடுத்தாங்க. ஆஹ் இந்த புத்தகம் இப்ப கொண்டாடுறதுக்கான காரணம், இந்த புத்தகம் மூன்றாவது பதிப்புக்கு போயிருக்கு நரவேட்டை. சந்தாலி இரண்டாவது பதிப்புக்கு போயிருக்கு. நான் புத்தகம் கேட்கும்போது தான் சொல்றாங்க பாரதி புத்தகாலயத்துல, இங்கே கோயம்புத்தூர் புத்தக திருவிழாவுக்கு வரும்போதே புத்தகம் இல்லை, இப்பதான் வந்து பிரிண்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம், அடுத்த பதிப்புக்கு அனுப்பியிருக்கோம். அங்கே கோயம்புத்தூர்ல நான் இருக்கிற நம்ம பாரதி புத்தகாலயத்துல ஏதாவது ரெண்டு மூணு புத்தகம் இருக்கும், நீங்க போகும்போது கையோட வாங்கிட்டு போயிருங்கன்றாரு. நான் இப்படி வந்ததுனால அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. ஆறல்ல எனக்கு எடிட்டர் காப்பி பத்து வரும் மறுபதிப்புக்கு, நான் அவ்வளவையும் தோழர் அட்ரஸ்க்கு அனுப்பி விட்டுருவேன். அவ்வளோதான். எடிட்டர் காப்பி சும்மா தான் கொடுப்பாங்க. ஆ ரைட்டு. இல்லை இல்லை நான் சொல்கிறேன், அது ஒரு அது ஒரு ஒரு ப்ராப்ளம் இல்லை. நான் இது வரைக்கும் யாருக்கும் என் நண்பர்களுக்கு கூட யாருக்கும் வந்து காசு வாங்கிட்டுலாம் கொடுக்கறது இல்லை. காசு வாங்கிட்டு வாங்குறவங்க நேராக ஃபோன் நம்பருக்கு இதுக்கு பாரதியில் வாங்கிங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த மாதிரி வெளியில் போகும்போது சில பேர் த இலக்கியவாதிகளுக்கு, இந்த மாதிரி நல்ல நண்பர்களுக்கு அவங்க வீட்டு அட்ரஸ்க்கு அனுப்புறது உண்டு, அவ்வளோதான். மற்றபடி அப்படி ஒரு பழக்கம்னு வைங்களேன். பக்கம் இருந்தோமா, வெட்டு வாங்கின பக்கம் இருந்தோமா, கலவரம் பண்ண பக்கம் இருந்தோமா, கலவரத்துல பாதிக்கப்பட்ட பக்கம் இருந்த பக்கமானா அதெல்லாம் வேற ஒண்ணு. ஆனால் ஒரு இளைஞனாக பாதிக்கப்பட்டிருந்தோம் அல்லவா, அதுதான் நாவல்ல வந்தது. அது இன்னைக்கு இருக்கிற ஆணவ கொலைன்றது அன்னைக்கு நான் சின்ன வயசுல இருக்கும்போது விடை தெரியாத கேள்விகள். என்ன அந்த சித்தி இறந்துட்டாங்களா தூக்கு போட்டு ஆமா அப்படின்னு காதோடு காது பேசிக்கிறாங்க, பெருசா அழமாட்டாங்க சில சாவுகளுக்கு. ஆனா அவங்களுக்கு ரெண்டு குழந்தை மூணு குழந்தை இருக்கும். இளைஞர்கள் இறந்தாலும் நல்ல வந்து சிறு குழந்தைகளை வைத்திருக்கிற பெண்கள் இழந்தாலும் அந்த துக்கம் தாழ முடியாத துக்கம். ஆனா சில நேரங்கள்ல இப்படியான பெண்கள் இறக்கும்போது நம்மகிட்ட சொல்லுவாங்க மருந்தை குடிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க, நம்மகிட்ட சொல்லுவாங்க கிணத்துல விழுந்துட்டான்னு சொல்லுவாங்க, நம்மகிட்ட சொல்லுவாங்க விட்டத்துல தொங்கிட்டான்னு சொல்லுவாங்க. ஆனா யாரும் அழுக மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பையன் ஆன பிறகு புரணியெல்லாம் பேச தெரிஞ்ச பிறகு கேட்டால்தான் அது இம்மாரல் கான்டாக்ட்ஸ் அல்லது சாதி விட்டு சாதி பாலியல் தொடர்பு வச்சிருந்ததுனால குடும்பமே சேர்ந்து கொன்ற கொலைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏழு எழுத வயசாகும். அன்னைக்கே தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல. ஏழு எழுத வயசாக வேண்டிய பக்கத்து வீட்டுல என்ன நடந்திருக்கு, நம்ம தெருவுல என்ன நடந்திருக்கு, ஊர் தெருவுல என்ன நடந்திருக்கு, சாதி தெருவுல என்ன நடந்திருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏழு எழுத வயசாகுது.
நாற்பத்தி ஏழு வயசுல தான் நான் நாற்பத்தி அஞ்சு வயசுல தான் நாவல் எழுத ஆரம்பித்தேன். ஆக்சுவலி நான் வந்து முப்பதுல எழுதியிருக்கணும். ஏன்னா நான் அப்போவே தாமியாசாவுக்கெல்லாம் வந்துட்டேன். இங்கே இந்த பத்திரிகைகளில் தெரிஞ்சதுனால, இப்போ அதுவும் தினமலர் மற்றதில் தெரிஞ்சதுனால அது அலுவலகங்களில் பிரச்சனையாகலாம், அப்படியெல்லாம் பெருசாக நீ ஒன்று பண்ண முடியாதுன்னெலாம் ஒரு த்ரெட்டனிங் இருந்துச்சு. அப்போ சோறு முக்கியமாக இது முக்கியமாக முதல்ல சோத்துக்கான வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு. நல்ல வேளை கொரோனாவில் பாதிக்கப்பட்டு சென்னை போனேன். அங்கே போன பிறகு ஒரு சுதந்திரமாக இயங்குகிறதுக்கு அரசியலாக கூட போனால் கூட யாரும் கேட்க மாட்டேன், கட்சி கூட்டத்துக்கு போனாலும் கேட்க மாட்டேன், இலக்கிய கூட்டத்துக்கு போனாலும் கேட்க மாட்டேன். இந்த இப்பவும் நான் கடந்த மூணு வா மூணு மாதமா எல்லா சனி ஞாயிறும் பயணம் போய்கிட்டே இருக்கேன். எங்க ஆஃபீஸில் லீவ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்தை என்ன வாரம் வாரம் லீவ் கேட்குறேன்னு கேட்கல. அதனாலதான் படபட படன்னு அங்கே போய் ஒரு கவிதை தொகுப்பு, ரெண்டு நாவல், இன்னும் ரெண்டு நாவல் கையில் இருக்கு. வேகமாக எழுத முடிந்தது அப்படிங்கிறது. அதுவும் புவனேஸ்வரி மேடத்தை மாதிரியான பேராசிரியர்கள் இருந்திருந்தால் இன்னும் ஒரு நாலு இது சேர்த்து எழுதியிருப்பேன். உற்சாகம் தான். நரவேட்டை நாவலை நாவல் தான் எதுன்னு ஒரு பதினஞ்சு புத்தகம் எழுதுன ஒரு ஆசிரியர் புலியூர் முருகேசன், அவரை அவரையும் நான் வந்து அனுப்பி கொடுப்பதெல்லாம் ஆள் தெரியாது, நேரடியாக ஒரு முகநூல் பழக்கம் தான். இதை போல் ஒரு கதையை நான் எதிர்பார்க்கவே இல்லை. தென் மாவட்டங்கள்ல இருந்து தொண்ணூத்தி எட்டுல நடந்த சாதிய கலவரத்தை இன்னைக்கு வரைக்கும் ஏன் எழுத்துல பதிவு பண்ணலன்னு அவர் கொடுத்த உற்சாகம். ஆனா அப்ப கதை தானா அப்ப போடுறான்னு வரிசை பாருங்க. அதாவது நாம் எழுதியதை அங்கீகரிக்க ஆட்கள் வேண்டும். நாம் எழுதுன கதை எழுதணும்னா இது கதை தான் சொல்றதுக்கு ஆள் வேணும். கவிதை எழுதணும்னா சூப்பரான கவிதை, இது பின்னவீனத்துவத்துல உச்சம்யா அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் வேணும். அதுலயும் அங்கீகரிக்கப்பட்ட ஆளாக இருந்தா வண்ண நிலவ வண்ண நிலவம் வந்து ஒரு க ஒரு கவிதையோ ஒரு நாவலையோ பாராட்டினா அப்படி இளைஞர்கள் இன்னைக்கு வந்து புத்தகத்தை தூக்கிட்டு, நான் என்னமோ அப்படி போறதில்லை, ஆனா நான் கவனிச்சுட்டே இருக்கேன். ஒரு படைப்பு போட்ட உடனே ஜெயமோகன்ட்டையும் அப்படி அறியப்படுகிற எழுத்தாளர்களை தேடி, நாஞ்சில் நாடனை தேடி, நாஞ்சில் நாடனை தேடி எடுத்திருக்கேன், ஒரு அவங்கெல்லாம் சாகித்ய அகாடமி அப்படி தேடி புத்தகங்களோடு அலைந்து கொண்டே இருக்கிறார்கள் இளைஞர்கள்.
தமிழகத்தில் பல உச்சங்களை தொட இருக்கிறார், உறுதி பல விருதுகளை பெற இருக்கிறார். அதிலே புலம் தமிழ் இலக்கிய பலகை தன்னுடைய நிகழ்வு பதிவுகளில் ஒரு நல்ல செயலை செய்திருக்கிறது என்று நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம், பெருமைப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, இப்பொழுது.
நிகழ்வுகள் அமைப்புகள் என்பதிலிருந்து ப்ரொமோஷன் ஆகி டபுள் டிஜிட் அமைப்பு என்கின்ற நிலைமைக்கு உயர்ந்ததில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சியோடு இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்ளுகின்றோம்.
மன்னிக்கவும் கவிஞர் நறுமுகை அவர்களே, உங்கள் கவியரங்கத்திற்கு ஒரு பத்து நிமிடத்தை நான் பிடுங்கிக் கொண்டேன். இந்த நிகழ்வு கவிஞர் தேவி நாச்சியார் அவர்களுடைய சித்திரை சோலைகள் கவிதை தொகுப்பு வெளியிடுகின்ற நிகழ்ச்சி. இரண்டு நிகழ்ச்சிக்கு இடையே இது ஒரு இலவச இணைப்பு போல. மன்னிக்கவும், இது இலவச இணைப்பு அல்ல, ஒரு இன்றியமையாத இணைப்பு. இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பொறிஞர் தமிழரசன், வியந்து விட்டேன். தலைமையேற்புக்கு ஒரு தலைமையேற்பு நிகழ்வுகளை எல்லாம் தொகுத்து அழகாக உரை நிகழ்த்திய தமிழரசன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. வரவேற்று உபசரித்துக் கொண்டிருக்கின்ற எழுத்தாளர் மனோசக்தி மாசிலாமணி ஐயா அவர்கள். தொலைக்காட்சிக்கும் எனக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே விஜய் தொலைக்காட்சியிலே சிறந்த தம்பதியர் என்கின்ற விருது ஒரு லட்சம் ரூபாய் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் வாங்கியிருக்கேன். டெலிகாஸ்ட் ஆச்சு. உண்மையிலேயே நானும் என் மனைவியும் சிறந்த தம்பதியர் என்ற கர்வம் இருந்தது. எதுவரை தெரியுமா? மாசிலாமணியும் பிரேமா மாசிலாமணியும் பார்ப்பது வரை. அவர்களை பார்த்த பிறகு எனக்கே வெட்கப்படுகிறோம், நீ என்ன சாதித்து விட்டாய் ஒரு லட்சம் ரூபாய் விஜய் தொலைக்காட்சியில வாங்குவதற்கு என்று அளவுக்கு சிறந்த தம்பதியராக இருக்கின்ற அவர்கள் இணையருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய நிகழ்வு எம் சக்தி சூர்யா அவர்களுடைய நரவேட்டையும் இக்ஸ்ரா அவர்களுடைய தமிழ் நிலத்தில் அகத்தியர் அல்ல அகஸ்தியர் என்கின்ற மொழிபெயர்ப்புக்குமுடைய விழா. இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இருவரையும் பற்றி திறனாய்வு செய்த எங்கள் பேராசிரியர் புவனேஸ்வரி அம்மாவுக்கும், பேராசிரியர் திறனாய்வு செய்வது பெரிய விஷயம் இல்லை, அதை விட தம்பி அக்னி அவர்கள் திறனாய்வுக்கென்றே அவர் பிறந்தவர் போல அழகாக திறனாய்வு செய்தார். அவர் தயாளன் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார். இரு மன்றத்தையும் தொடங்கி வைத்தவர் நம்முடைய புலவர் ஐயா அவர்கள்.
திற்பரப்பு நீர்வீழ்ச்சியின் குளிர்ச்சியில் கைலாசம் என்ற வீட்டில் திரு கே டி சுரேஷ்குமார், திரு கீதா இணையரின் அன்பு மகனாவார். தற்போது எஸ் என் எஸ் கல்லூரியில் பொறியாளராக பணிபுரிந்து வரும் இவர் உள்ள துளிகள் என்னும் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். நமது புலம் இலக்கிய பலகையின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நமது புலம் இலக்கிய சிறப்பு அழைப்பாளர்களுக்கு தனது புத்தகத்தை வழங்கி மகிழ இங்கே நின்று கொண்டிருக்கிறார். அவர் அவருக்கு ஒரு பலத்த கையொலி எழுப்பி நமது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வோம்.
திரு தமிழரசன் ஐயா அவர்களுக்கு புத்தகம் வழங்கி மகிழ்கிறார், ஆசி பெறுகிறார். திரு பூவா ரவீந்திரன் ஐயா அவர்களுக்கு தனது உள்ளத்துளிகளை கையில் வழங்கி மகிழ்ச்சி பெறுகிறார். மதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய தோகைமலை சுப்பையன் ஆசிரியர் அவர்களுக்கு தனது உள்ள துளிகளை வழங்கி ஆசி பெறுகிறார். நன்றிகள்.